ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2 ஏக்கர் 50 சென்ட் வரக்கூடிய ஒரு பண்ணை வீடு. நல்ல தண்ணீர் இருக்கக்கூடிய கிணறு, இதுதான் கிணறு. அது கூடிய ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. இதுதான் நிலம். ஒரு வீடு மற்றும் ஒரு மாட்டு ஷெட் இருக்குது. தென்னை மரம் மற்றும் பருத்தி போட்டிருக்காங்க. நல்ல தண்ணீர் இருக்கக்கூடிய வளமான பூமி. செம்மண் பூமி. ஒரு செழிப்பான தோட்டம். குறைவான விலையில் வாங்கக்கூடிய 2 ஏக்கர் 50 சென்ட் பண்ணை வீடு தான் இது. இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பைபாஸ்லேருந்து உங்களுக்கு நியர்பை வரும். லொக்கேஷன் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை. இந்த பண்ணை தோட்டத்தினுடைய விலை வந்து ஒரு ஏக்கர் 36 லட்சம், நெகோஷியபிள், குறையும். மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணவும். இது போன்ற வீடியோக்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.